ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக மிக ஒரு முக்கியமான பதிவு, இன்று சக்தி வாய்ந்த லலிதா பஞ்சமி வெள்ளிக்கிழமை வழிபாடு. இன்றைய தினம் இரவு நேரம் ஒரு எட்டரை மணிக்கு நீங்கள் ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரு தீபம், பூஜை அறையில் வைக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு பொருள், இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தும், கடன் சுமையை குறைக்கும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது இன்றைய பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். நவராத்திரியில் வரக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான ஒரு நாள்னா அது இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி லலிதா பஞ்சமி. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பொதுவாகவே பஞ்சமி திதி அப்படின்றது வராகி வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள் அப்படின்னாலும் நவராத்திரி காலத்தில் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதி ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. இந்த நாளில் அம்பிகையை எந்த வடிவத்தில் எப்படி வழிபட்டால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்றத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக இரவு நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையும் பார்க்கலாம். நவராத்திரியில் ஒன்பது நாட்களும் ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். அதில் நிறைவு நாளான விஜயதசமி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே போல தான் நவராத்திரி காலத்தில் வரக்கூடிய பஞ்சமி, அஷ்டமி திதிகள் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாட்கள், தவறவிடக்கூடாத நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமியை லலிதா பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். இன்று அது வந்திருக்கின்றது. இது லலிதா திரிபுர சுந்தரி சந்தோஷி மாதாவை வழிபாடு செய்வதற்கு உண்டான அற்புதமான ஒரு நாள். இந்த திரிபுர சுந்தரி பாலா திரிபுர சுந்தரியாகத்தான் சித்தர்களால குலதெய்வமாக கருதப்படுகின்றாள். நவராத்திரியில இந்த ஐந்தாம் நாளில் வரக்கூடிய பஞ்சமி திதி அன்றைக்கு கடைபிடிக்கக்கூடிய விரதத்திற்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். அந்த விரதத்திற்கு லலிதா விரதம் அப்படின்னு பெயர். நீங்கள் இன்றைய தினம் அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களை இன்றைய தினம் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், செல்வம், ஞானம், அனைத்து விதமான மங்களங்களும் ஏற்படும். அவளுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றது சந்தேகமே கிடையாது. லலிதாம்பிகை, லலிதா திரிபுர சுந்தரியை இன்று வழிபாடு பண்ணுங்க. லலிதா பஞ்சமி நாளில் லலிதா சகஸ்ரநாமம் வீட்டில் ஒலிக்க செய்யுங்க. இந்த லலிதா திரிசதி இந்த மாதிரியான நாமங்களை சொல்லி இருக்கின்ற பாடல்களை பாராயணம் பண்ணுங்க. அம்பிகையின் அருளும் செல்வமும் உங்களுக்கு கிடைக்கும். இன்று லலிதா பஞ்சமி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது அப்படின்னு சொல்கிறேன். இந்த திதி காலையில் எட்டே கால் மணிக்கு துவங்கி september இருபத்தி ஏழாம் தேதி காலை, நாளைக்கு காலையில் பத்து மணி பதினேழு நிமிடம் வரைக்கும் இந்த பஞ்சமி திதி இருக்குது. அம்பிகை வழிபாட்டிற்குரிய மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் இன்று முருகப்பெருமானுக்குரிய விசாகம் நட்சத்திரமும் சேர்ந்து வருவது கூடுதல் விசேஷம். அதனால் அனைவரும் இன்று மகாலட்சுமி தாயை வழிபாடு பண்ணுங்க, லலிதா திரிபுர சுந்தரியை வழிபாடு பண்ணுங்க, அதே மாதிரி வராகி தாயை வழிபாடு பண்ணுங்க.
லலிதாம்பிகை அவதாரம் எடுத்த நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி திதியை தான் நம்ம லலிதா பஞ்சமி அப்படின்னு சொல்கிறோம். இவள் துர்க்கையினுடைய அம்சம், சக்தியின் அவதாரம் அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமான் காமனை எரித்த சாம்பலிலிருந்து தோன்றிய பாண்டா அப்படின்ற அசுரனை வசம் வதம் செய்வதற்காக தோன்றியவள் தான் இந்த லலிதா தேவி அப்படின்னு நம்முடைய புராணங்கள் சொல்லுது. பஞ்சபூதங்களுடைய அம்சமாக இருக்கக்கூடியவள் தான் லலிதா திரும்ப சு லலிதா திரிபுர சுந்தரி. அதனால் நீங்கள் விரதம் இருக்கிறவங்க காலையில் பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இல்லைன்னா வெறும் தண்ணீர் அறிந்து விரதம் இருக்கலாம். பூஜை அறையை நல்லா சுத்தம் பண்ணி வாசனையான மலர்கள் வைங்க. வீட்டில் சாம்பிராணி தூபம் போடுங்க. அதே மாதிரி மாலை நேரத்தில் லலிதாம்பிகைக்கு உரிய லலிதா சகஸ்ரநாமம் வீட்டில் பாராயணம் பண்ணுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க. அவளுடைய அருளை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கச் செய்வாள். முக்கியமாக பூஜைகள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி இன்று உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நாள். இந்த வழிபாட்டு முறை நீங்கள் காலையில் செய்தாலும் சரி, மாலையில் செய்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய நேரத்தில் செய்து பாருங்கள். இரவு எட்டரை மணிக்கு உங்கள் பூஜை அறையில் வாசனையான மல்லிகைப்பூ வைங்க. இதனுடன் சேர்த்து ஒரு பச்சை கற்பூரம், ஒரு கல்கண்டு, ஏலக்காய் இது மூன்றையும் சேர்த்தா மாதிரி பூஜை அறையில் வைத்து நெய் தீபம் ஏற்றி லலிதா திரிபுர சுந்தரிக்கு உண்டான நாமங்களை சொல்லுங்க. ஓம் லலிதாம்பிகையே போற்றி, இல்லைன்னா எளிய நாமங்களை சொல்லுங்க. ஓம் லலிதாம்பிகையே போற்றி. இதை ஒன்பது முறை இன்றைய தினம் இந்த பூஜை அறையில் இந்த பொருட்களை வைத்து வழிபாடு பண்ணுங்க. மனமுருகி நீங்கள் மகாலட்சுமியை வேண்டும் பொழுது, வராகி தாயை வேண்டும் பொழுது உங்களுக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் தீரும். வெள்ளிக்கிழமை அப்படின்றது மகாலட்சுமியின் அருள் கிடைக்க உதவும், சுக்கிர பகவானுடைய அருள் கிடைக்கவும் உதவக்கூடிய ஒரு நாள். இது எல்லாமே சேர்ந்து வந்திருப்பது கூடுதல் விசேஷம். நமக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு இன்றைய தினம் வழிபாடு பண்ணணும். அதனால தான் இன்றைய தினம் அனைவரும் தவறாமல் வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். தவறாமல் இந்த வழிபாட்டு முறையை செய்து பாருங்கள். பூஜை அறையில் வைத்த கல்கண்டு நீங்கள் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் நெய்வேத்தியமாக பிரசாதமாக கொடுக்கலாம். பச்சை கற்பூரம் ஏலக்காயும் பூஜை அறையிலேயே இருக்கட்டும். இரண்டு நெய் தீபம் ஏற்றும். தவறாமல் இன்று இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. வராகி வழிபாடு செய்கிறவங்க ஒரு தீபம் ஏற்றணும். அந்த தீபத்தில் ஒரு பொருளை போட்டு ஏற்ற சொல்லியிருக்கேன். அது என்ன அப்படின்றது ஏற்கனவே பதிவு கொடுத்துருக்கேன். நம்ம சேனலிற்கு தவறாமல் பாருங்கள். இன்று அனைவரும் தவறாமல் கோவிலுக்கு சென்று அம்பிகையை வழிபாடு பண்ணுங்க. துர்காம்பிகையை வழிபாடு பண்ணுங்க. இன்று மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நவராத்திரியின் ஐந்தாவது நாள். அதனால் வராகி அவதாரம் எடுத்தவளும் இன்றைய தினம் வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இன்று அனைவரும் தவற விட்டுடாதீங்க. யாரெல்லாம் இந்த வழிபாடு செய்கிறீங்களோ அவர்களுடைய குடும்பத்தில் கஷ்டம் நீங்குவது உறுதி. நவராத்திரி கொலு வைத்திருந்தாலும் சரி, வைக்காவிட்டாலும் சரி, அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். அந்த அகண்ட தீபம் எப்படி ஏற்றுவது அப்படின்றது நம்ம சேனலில் பதிவுகள் இருக்குது. தவறாமல் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும்.
தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் தெய்வீக எண்ணங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.